நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வெற்றிவேல் முருகனுக்கு. ஆடிய பாதா நீடிய கரனே ஆனை முகத்தோனே, தேடிய போது ரகசியமுடனே சீக்கிரம் நீ வருவாய், சீக்கிரம் நீ வருவாய். பாடிய நாவில் சூடிய தமிழும் பகரும் பெருமாளே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே. ஓராறு முகமாட ஈராறு புயமாட ஓங்கு வடிவேலும் மாட, உச்சித குண்டலமும் கச்சித முடியாட ஒளியான சுட்டியாட, பாரான தண்டையில் பாத சிலம்பாட பணிந்திடும் பக்தராட, பன்னிரு கரமாட பணிந்த பூஷணமாட பவளவெண் குடைகளாட, தோராத மயிலாட கோழித்துவஜமாட துலங்கு நீர்காவியாட, தொண்டர்கள் முதலான சண்டிகேஸ்வரராட தொந்தனவ வீரராட, தாராத தவமுனிவர் தானாட நீயாடி தமியேனின் முன்பு வருவாய். தகதகன மயிலேறி திருநடனமாடி வரும் தணிகாசல கடவுளே. தமிழாலே அழைத்தவுடன் தாவும் பாலா, தங்க நிற செங்கதிர் போல் மின்னும் வேலா, அமிழ்தூறும் ஆறுமுகம் அமைந்த கோவே, அன்பூரும் மனந்தோறும் மலரும் பூவே, உமிழூரும் உன் பெயரை சொல்லி சொல்லி உள்ளுருகி வருகின்றோம் வினையை தீர்க்க. சிமிழுக்குள் குங்குமம் போல் பழனியப்பா, சிமிழுக்குள் குங்குமம் போல் பழனியப்பா, சிந்தைக்குள் முகங்காட்டி சிரிப்பாயப்பா. விலைவாசி போலுயர்ந்த மலைகள் தோறும் வினைவாசி குறைந்தொழிய விளங்கும் வேலா, விலைவாசி போலுயர்ந்த மலைகள் தோறும் வினைவாசி குறைந்தொழிய விளங்கும் வேலா. அலை வீசும் திருச்செந்தூர் கடலை போல ஆயிர நூறாயிரம் அன்பர் கூடி மலைவாழை உனை காண நடையை கொண்டோம். மனவாழை அன்பென்னும் கனியை சிந்த கலைவாழும் பழனிமலை ஆண்டியப்பா, கலைவாழும் பழனிமலை ஆண்டியப்பா, கதி காட்டி மனங்களிலே கனிவாயப்பா. சீர்தோறும் சிறந்து வரும் தமிழுக்குள்ளே தினந்தோறும் குளிப்பதனால் சிவந்த வேலா, கார்தோய வளர்ந்து வரும் மலையின் மேலே கணந்தோறும் வாழ்வதனால் பொழியும் கையா, நீருயர மலர்கின்ற பூவை போல நெஞ்சுயர மலர்பவனே உன்னை காண ஊர் கூடி வருகின்றோம் பழனியப்பா, ஊர் கூடி வருகின்றோம் பழனியப்பா, நீ முளந்தேடி கால்பாவி ஒளிர்வாயப்பா. வழிநெடுக பலகாரம் தந்து நிற்பார், வாயார உன்னருளே பாடி நிற்பார். ஒளி பெறவே உன்னருளை போலி நீக்கும் உன்னீரும் இளநீரும் உதவி நிற்பார். கனி பெருகி உன்னடியார் செல்லும் காட்சி கலி தீர்க்கும் உன்னினிய காட்சி என்பார். வழி நடப்பார் எல்லாரும் பழனியப்பா, வழி நடப்பார் எல்லாரும் பழனியப்பா, வழி நடக்க மனந்தோறும் மலர்வாயப்பா. முருகப்பா வேலப்பா பழனியப்பா, முருகப்பா வேலப்பா பழனியப்பா, முத்தமிழால் வைதாலும் உவந்து நெஞ்சம் முருகப்பா கந்தப்பா உயிருக்குள்ளே உயிரப்பா என விளங்கும் ஒப்பில்லப்பா. பருகப்பா தருகின்ற பாட்டை எல்லாம் பண்புடையார் சிறந்தோங்க பார்ப்பாயப்பா. திருகப்பா வேரோடு வினையை என்று சேவிப்பார் சிந்தையிலே திகழ்வாயப்பா. கதிர்காட்டும் பச்சை நிற கழனி எல்லாம் கண் காட்டும் உண்மையிலில் தோகை காட்டும். முதிர் காட்டும் தன் புலையால் வளைந்த தென்னை முன் வணங்கும் உன்னடியார் முதிர்ச்சி காட்டும். புதிர் காட்டும் உலகத்தில் அன்பேயாண்டால் புழுவுடலும் உன்னருளில் புனிதம் காட்டும். குதிகாட்டும் நீரருவி மலையில் வாழ்வாய் குறை நீக்கும் உன்னருளில் குளிக்கச் செய்வாய்.
சிங்கார வடிவேலன் கண்ட நூறாம், சிங்கார வடிவேலன் கண்ட நூறாம், சிற்றூரின் தமிழ் கவிஞன் தேவ கோட்டை தெங்கான சேவுகனார் கல்வி கோயில் செந்தமிழின் பேராசான் தம்பி மாறின் மங்காத அன்பாலே பழனிவேலன் மணிப்பதிகம் பாடுகிறேன் உங்கள் அன்பின் பங்காளி ஆகின்றேன் படிப்போர் கேட்போர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க நன்றே.
சக்தியஸ்தாய தீமகி தன்னோ சந்தனாபிஷேகம் சமர்ப்பயாமி. ஹரி ஓம். ஓம் ஸ்ரீம் த்ரியம்பகம் யஜாமஹி சுகந்தம் புஷ்டிவர்தனம்.
கண்டு மிக காரியமாய் கையினையே காட்டுவார். அந்த பால் கொடுக்க பாய்ந்து வரும் பாசமிகு தாயினை போல் பார்வையினால் பாவங்களை ஓட்டுவார்.
எல்லாம் தீர்ப்பவன் குன்றம் விட்டு நீ இறங்கி தஞ்சம் என்றோ தாழ்வகட்ட தங்கரதம் மீதமர்ந்து இன்னும் வர தாமதம்.
சண்முகநாத பெருமானுக்கு, சிங்கார வேலனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, செந்தூர் வேலவனுக்கு, திருவாவினன்குடிவாழ் பழனிமலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருத்தணிகை குமரனுக்கு, பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கு, சிங்கார வேலனுக்கு, Kolkata முருகனுக்கு, Kolkata முருகனுக்கு, சிங்கார வேலனுக்கு, கூட்டி செல்லும் வேலுக்கு அரகரா.
மூவர் சிறை மீட்டு தெய்வ யானை கரம் பிடித்து, தேவர் மூவர் சிறை மீட்டு தெய்வ யானை கரம் பிடித்து, திருப்பரங்குன்றம் திருமண கோலம் தினமும் காட்சி தருபவன் நீயே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பழமுதிர் சோலை மரமாகி பார்த்தவர் மயங்கும் கிழமாகி, பழமுதிர் சோலை மரமாகி பார்த்தவர் மயங்கும் கிழமாகி, வம்புக்கார வள்ளி பெண்ணின் வளைக்கரம் பற்றிய பெருமான் நீயே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
வள்ளி அம்மை சடையப்பர் வழங்கிய நல்ல மண்டபத்தில், வள்ளி அம்மை சடையப்பர் வழங்கிய நல்ல மண்டபத்தில் அள்ளி தந்திடும் பெருமான் நீயே, வள்ளலையும் தருமாய் நீயே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
வாத பித்த ஸ்லேட்டுமம் வகைக்கு நூறு நோய்க்குலம் மனித ராசி அறிகில்லாத புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்தது மோசனே எண்ணில்லாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய். ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. சிந்தையில் இருந்த நோய் செயல்கள்.
மேல்வலியும் பறந்து செல்லுது, கால்வலியும் மேல்வலியும் பறந்து செல்லுது, முருகா பறந்து செல்லுது. கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்.
வங்காளத்து சிங்கார முருகேசருக்கு வெற்றி வேல் முருகனுக்கு கூட்டிச் செல்லும் வேலுக்கே தீரா நோய் தீர்த்தருளும் தென்பழனி வேலனுக்கே சிங்கார முருகேசருக்கு வெற்றி வேல் முருகனுக்கே வடிவேல் முருகனுக்கே.
வேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தணிகை வாசனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குணம் வாழ்க செல்வேல் பெரிய மங்கை வாழ்க, ஆணைதன் வணங்கு கூட்டிச் செல்லும் வேலுக்கே தேவைகளை தீர்ப்போனுக்கே வடிவேல் முருகனுக்கே கூட்டிச் செல்லும் வேலுக்கே.
செக்ரட்டரி சார், செக்ரட்டரி என்ன
அண்ணே கதிரேசனே,
கதிரேசன் இருக்கீங்களா? சுவாமிகள் கையில வச்சுக்கோங்க,
சாமிகள் வச்சுக்க முடியாது, வேற யாராவது வச்சுக்கோ.
ஆட்சிட்ட கொடுத்துருங்க.
போடுங்க ஆச்சி.
வாங்கிய கதிரேசனுக்கு உள்ளாத வாங்கிய ஆட்சி. நகரத்தார்கள் அனைவரும் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருவுலகப்பட்டியை சார்ந்த திருப்பூரில் வசிக்கும்
சிறுகூடல்பட்டியை சார்ந்த திருப்பூரில் வசித்துக் கொண்டிருக்கின்ற செந்தில் சுவாமிகள் நமது அழைப்பை ஏற்று கல்கத்தாவிற்கு பங்குனி உத்திர திருவிழாவிற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வெகு அற்புதமாக இன்று காலை வேல் பூஜையை செய்தார்கள்.
வேதங்கள் நன்கு அறிந்தவர்.
அதாவது சமஸ்கிருத வேதங்களை நன்கு அறிந்தவர், படித்தவர், கரைத்து குடித்தவர்.
விளக்கு பூஜை
அதற்காக இன்று அவர்கள் விளக்கு பூஜையும் செய்ய இருக்கின்றார்கள். இல்லை, நாங்கள் இதை நகைச்சுவைக்காக சொல்லவில்லை. இன்று அவர்கள் செய்கின்ற அபிஷேகத்தையும் இன்று மாலை நடைபெறுகிற விளக்கு பூஜையையும் அவர்கள் சுவாமிகள் செய்வதை நீங்கள் பாருங்கள். இவர்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தாரா அல்லது பிராமணனா என்று நமக்கே வித்தியாசம் தெரியாத அளவிற்கு மிகச்சிறந்த முறையில் சமஸ்கிருத வேதங்களை படித்தவர் செந்தில் அண்ணன் அவர்களுக்கு, செந்தில் சுவாமிகளுக்கு நகரத்தார்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நமஸ்காரம் சுவாமி.
பட்சரம் தீர்க்கமாயுகும் இத்தியாதி வள்ளிதேவ சமேத சண்முக சுப்பிரமணிய சுவாமினகாம் அபிஷேக அலங்கார பிரசாத பல சித்தி ரஸ்தோ.
ரஸ்து. நமஸ்காரம். புடிச்சுக்கோங்க. வருங்காலம் புடிச்சுக்கங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
என்ன ப்ரொஃபசர் ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறியா? வாங்க.
அண்ணே, இவங்க ப்ரொஃபசர் தெரியும், இவங்க ப்ரொஃபசர் ரெண்டு பேரும்
லட்சுமணன்
செந்தியனே ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறார்.
வாங்க, செந்தில் சுவாமிகள்.
சொல்றேன்.
முத்தையான கரெக்டா தெரியுறாப்புலையா? பாத்துக்கங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றி வேலாயுதனுக்கு, வங்காளதேச முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
நாங்க எங்களோட பொருளை எடுத்து நாங்க தானே வரணும்.
நாளைக்கு வருவோம்ல? நாளைக்கு
அதெல்லாம் அப்புறம் இப்ப தேவை வந்து அதுக்கு பொருள்.
வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலபிஷேக வெற்றிவேல் முருகனுக்கு, வங்காளதேசத்து சிங்கார முருகேசருக்கு அருகாமையிலிருந்து எண்ணற்ற கைங்கரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற கல்கத்தா வாழ் நகரத்தார் பெருமக்கள் அவர்கள் இப்பொழுது 2023-26 பருவத்தின் பொதுக்குழு உறுப்பினர். அவர்களுக்கும் காசி பாராட்டுதலை உரித்தாக்கிக் கொண்டு கல்கத்தா வாழ் நகரத்தார் பெருமக்களிலே மற்றும் ஒரு அண்ணனையும் நாம் இங்கு மனதார பாராட்ட வேண்டும். அவர்கள் திரு முத்துராமன் செட்டியார் அவர்கள் இங்கு இன்னும் வரவில்லை, இன்னும் சில நேரத்தில் வந்து விடுவார்கள். அண்ணன் வந்து காலையில வந்தாங்களாம்.
ஆவடி ஆடிடும் அழகினிலே அளந்து நின்று சிரிப்பவனே, ஆவடி ஆடிடும் அழகினிலே அளந்து நின்று சிரிப்பவனே, தினமும் சரணம் சரணம் என்றே தினமும் பணிந்தேன் நலம் தருவாயே. சங்க தமிழில் நான் பாட சண்முகநாதா வந்திடுவாய், சங்க தமிழில் நான் பாட சண்முகநாதா வந்திடுவாய், வந்தென் இல்லம் தங்கி இருந்தே எல்லா நலமும் தருவாயப்பா.
வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா. செய்யும் தொழில்கள் சிறந்திடவே, சிறப்புடன் வளங்கள் பெருகிடவே, செய்யும் தொழில்கள் சிறந்திடவே, சிறப்புடன் வளங்கள் பெருகிடவே, தொட்ட தொழிலில் நட்டம் வராமல் தொடர்ந்து லாபம் தருவாய் அப்பா.
வேல் முருகா, வேல் முருகா, வேல் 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 முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா.
அன்னதானம் செய்திடுவோம் அப்பா உன்னை புகழ்ந்திடுவோம். அன்னதானம் செய்திடுவோம் அப்பா உன்னை புகழ்ந்திடுவோம். பண்ணை எல்லாம் செல்வம் கொழிக்க பழனி அப்பா வருவாயே.
வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா.
மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக மகயூரா மயூரம் ஆதரம் தயில் ஆரூர தோழமை சேவல் கொண்டவரோடே முன்னாடியில் ஆடல் வெண்பரி ஸ்ரீதேவி வாகையிலே. ஆதி அந்தமுலாவாசு பாடிய தேவர் கொங்குவை ஆவூர நாரது ஆவினன் கொடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல நமோ நம ராமசுந்தரி மாதா நமோ நம அருள். வெற்றிவேல் முருகனுக்கு. வசனம் மிகவேற்றி மறவாதே, மனது துயர் ஆற்றில் உழலாதே, இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனி மலை.